இந்தியா பிராந்திய அளவுல மிகப்பெரிய போர் ஏற்படாத வண்ணம் பதிலடி கொடுக்கணும் அப்படின்னு சொல்றாரு. போர் ஏற்படாம பதிலடி கொடுக்கணும் அப்படின்னா அது என்னவா இருக்க வாய்ப்பு இருக்கு?
துல்லிய தாக்குதல் தான் பண்ண முடியும். பாகிஸ்தான் வந்து இதற்கு எவ்வளவு பொறுப்பேற்க வேண்டுமோ அந்த அளவுக்கு பொறுப்பேற்று இந்த குற்றவாளிகளை கண்டுபிடிப்பதற்கு இந்தியாவோடு அது ஒத்துழைக்க வேண்டும் அப்படின்னு ஒரு சொல்லி, இந்த கொடுமையான இந்த கொடூர தாக்குதல் கண்டிப்பாக இதற்கு வந்து ஒரு இதுக்கு ஒரு பதிலடியும் கொடுக்க வேண்டிய ஒரு நிலையில் நாம் இருக்கோம். சீனாவோ அல்லது துருக்கியோ பாகிஸ்தானுடைய உதவிக்கு வரும்னு நான் நினைக்கல. உலக பொருளாதார வர்த்தக உறவுகளில் முழுமையாக ஒரு சீர்கேடு நடந்திருப்பதை நீங்கள் பார்க்கலாம்.
ம்.
ஒரு அமளி, கேயாஸ், தாறுமாறற்ற நிலை அவர் உருவாக்கியிருக்கார். வர்த்தக செயலாளர் ஒரு நாட்டோடு நாங்கள் வந்து ரொம்ப நெருங்கிட்டோம், அவர்களோட ஒப்பந்தத்தை இன்னும் கொஞ்ச நாளில் நாங்கள் அறிவிக்கிற இடத்துல இருக்கிறோம் அப்படின்னு சொன்னாங்க. அந்த நாடு இந்தியாவாக இருக்கும்ன்ட்டு பல பேர் நம்புகிறாங்க.
Pesu Tamizha Pesu நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்முடன் இணைந்திருக்கும் சிறப்பு விருந்தினர் வரலாற்று ஆய்வாளர் எழுத்தாளர் திரு கண்ணன் அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம் நடராஜன்.
jd vance அமெரிக்காவினுடைய துணை அதிபர் வந்து இந்தியாவுக்கு வரும்போது தான் இந்த பஹல்காம் இன்சிடென்ட் வந்து நடந்தது. ஸோ இப்போ பத்திரிகையாளர்கள் jd vance கிட்ட ஒரு கேள்வி கேட்குறாங்க. அதுக்கு அவர் என்ன சொல்றாரு அப்படின்னா, இந்தியா பிராந்திய அளவில் மிகப்பெரிய போர் ஏற்படாத வண்ணம் பதிலடி கொடுக்கணும் அப்படின்னு சொல்றாரு. போர் ஏற்படாமல் பதிலடி கொடுக்கணும் அப்படின்னா அது என்னவா இருக்க வாய்ப்பு இருக்கு சார்?
துல்லிய தாக்குதல் தான் பண்ண முடியும். நீங்கள் வந்து இல்லை துல்லிய தாக்குதல், சர்ஜிக்கல் ஸ்ட்ரைக்னா நீங்கள் அந்த குற்றவாளிகளை, இந்த கொலைகாரர்களை, இந்த பயங்கரவாதிகளை, அவர்களை மட்டுமே நீங்கள் குறிப்பார்த்து அவர்களை ஒன்று வீழ்த்துவது அல்லது அவர்களை கைப்பற்றுவது, அவர்களுக்கு எதிராக நீங்கள் தாக்குதல் நடத்தி அவர்களை அவர்களை முடித்து வைப்பது.
சர்ஜிக்கல் ஸ்ட்ரைக்.
இதை நீங்கள் பண் இதை நீங்கள் பண்ணுறீங்கன்னு வச்சுக்குவோம். இதற்கு பெரிய எதிர்ப்பு எங்கேயும் இருந்து வரப்போகிறதில்ல.
ஓகே.
பாகிஸ்தானே கூட வந்துட்டு அத்துமீறி எங்கள் நாட்டு உள்ள வந்து இதை நீங்கள் பண்ணிட்டீங்க அப்படின்னு சொல்லலாமே தவிர, அது தவிர பெருசாக அது வந்து ஒரு பெரிய சம்பவமாக மாறி ரெண்டு நாட்டுக்கும் பெரிய சிக்கலாக ஆகிடும் அப்படின்லாம் நான் நினைக்கல. ஆனால் அதற்குரிய உளவு நமக்கு இருக்கான்னு பார்க்கணும்.
ம்
அந்த அளவுக்கு இன்டெலிஜென்ஸ் நமக்கு இருக்கான்னு பார்க்கணும். நீங்கள் இது இதுதான் வந்து போகிற போரை போரை கொண்டு வர முடியாத, போரை உருவாக்காத ஒரு நிலையை உருவாக்கும். இதை நம்ம பண்ண முடிஞ்சிருந்ததுன்னா இந்நேரமே நம்ம பண்ணியிருந்திருப்போம்.
ம்
இது பின்னாடி நமக்கு அவர்களை பற்றி தெரிய வந்து நாம் அடிக்கிறதுக்கான ஒரு வாய்ப்பு இருக்குது இந்த குற்றவாளிகளை. அது காலம்தான் நமக்கு சொல்லும். அந்த மாதிரியான ஒரு முடிவில் தான் நாம் இருக்கோமா, அதை நோக்கி தான் நம்ம நகர்றோமா, நம்முடைய இன்டெலிஜென்ஸ் வந்து இன்னும் பலப்படுத்திக்கிட்டு இருக்கோமா, அந்த சரியான இன்டெலிஜென்ஸ் கிடைச்சி அவங்க எங்கே இருக்காங்கன்றது கண்டுபிடிக்கிற வரைக்கும் நம்ம காத்திருக்க போகிறோமா, அதுதான் நம்முடைய யுக்தியா? இது வரைக்கும் நம்ம பொது வெளியில் பாகிஸ்தான் இதில் இந்த இந்த சம்பவத்தில் ஈடுபட்டிருக்கு அப்படின்றதுக்கான எந்த ஆதாரத்தையும் நம்ம பொது வெளியில் வைக்கலை.
இல்லை சார், அந்த அதில் இருக்கக்கூடிய அந்த தாக்குதலில் ஈடுபட்ட ஒரு நபர் வந்து பாகிஸ்தான் இராணுவத்தில் இருந்தவர் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இதே போல் இந்த தாக்குதலுக்கு திட்டம் திட்டி கொடுத்த ஹஃபீஸ் அப்படிங்கிற நபருக்கு வந்து பாதுகாப்பெல்லாம் அதிகரிச்சிருக்காங்க. ஸோ இதெல்லாம் பார்க்கும் பொழுது பாகிஸ்தானுக்கும் இதுக்கும் சம்பந்தம் இருக்க வாய்ப்பு இருக்குது அப்படிங்கிற மாதிரி நிறைய கருத்துக்கள்.
இது நாம் சொல்கிறோம்.
ம் ம்
பாகிஸ்தானியர்கள் அதை ஒத்துக்கலை. பாகிஸ்தானில் இருக்க அவர்கள் இதை மறுத்திருக்காங்க. அவர்கள் சுதந்திரமான ஒரு இதை பற்றிய விசாரணையை கேட்டிருக்காங்க.
விசாரணை. ம்
நமக்கு வந்து நாம் இதை உறுதியாக நம்புகிறோன்ற பட்சத்தில் அந்த மாதிரி ஒரு விசாரணைக்கு நாம் அதை கொண்டு போய் சேர்க்கலாம். அது உள்ளேயே நம்ம போக வேண்டாம். நமக்கு வந்து நமக்கு உறுதியாக தெரியும் இவர்கள் தான் குற்றவாளிகள்னு தெரியும் நமக்கு.
ம்
இந்த குற்றவாளிகளை எங்கே இருக்காங்கன்றது தான் நமக்கு தெரியாது இது வரைக்கும், அட்லீஸ்ட் வெளியில் நமக்கு தெரியாது
ம் இப்போதைக்கு தகவல் ஒன்று வந்திருக்கு, தெற்கு kashmir பகுதியில் அவங்க ஒளிந்திருக்க வாய்ப்பு இருக்கு.
இருக்கார்கள். ஸோ நம்முடைய வேலை என்னவா இருக்கணும்னா, இதை போரா மாற்ற வேண்டாம்னு நினச்சோம்னா, போரா மாறிடக்கூடாதுன்னு நம்ம நினச்சோம்னா, அவர்கள் எங்கே இருக்கிறார்கள் என்பதை பார்த்து அவர்களை தேடி கண்டுபிடித்து அவர்களை முடித்து வைப்பது அல்லது அவர்களை கைது செய்து நம்ம நம்ம நாட்டுக்கு கொண்டு வந்து அவர்கள் நீதியை சந்திக்கும்படி செய்வது.
ம் ம் ஓகே
இதை நம்ம பண்ணுற வரைக்கும் இது போரா மாறக்கூடிய ஒரு நிலைமை வரும்ன்ட்டு நான் நினைக்கல.
ஓகே.
இதைத்தான் அவரும் சொல்லியிருப்பாருன்னு நான் நினைக்கிறேன். இதை அவர் விரித்து சொல்லாத அந்த மாதிரி அவர் இன்னொன்றும் சொல்லியிருக்காரு.
ம்
அதாவது பாகிஸ்தான் வந்து இதற்கு எவ்வளவு பொறுப்பேற்க வேண்டுமோ அந்த அளவுக்கு பொறுப்பேற்று இந்த குற்றவாளிகளை கண்டுபிடிப்பதற்கு இந்தியாவோடு அது ஒத்துழைக்க வேண்டும் அப்படின்னு அவர் சொல்லியிருக்காரு.
ம்
இது ரெண்டும் வந்து இன்றைக்கி இருக்க இரு நாட்டு உறவுகள் இருக்கக்கூடிய நிலையில் இது ரெண்டும் பெரிய அளவில் சாத்தியமானு எனக்கு தெரியல.
வாய்ப்பு. ம்
பாகிஸ்தான் அப்படி பண்ணுமான்ட்டு.
ம்
நமக்கு வந்துட்டு நம்முடைய அடுத்த கட்ட நடவடிக்கை என்னவா இருக்குன்றது நமக்கு இன்னும் புரியாத இருக்குது. எனக்கு தெரிஞ்சு இந்த பத்து நாட்களாக நாம் பெரிதாக எதுவும் நடவடிக்கை எடுக்கலை. அதனால் ஒரு சரியான காலத்துக்காக நம்ம காத்துட்ருக்கோமா என்னன்னு சரியாக எனக்கு தெரியல.
ஓகே சார், இப்போ பாகிஸ்தான் வெளியிடக்கூட செய்திகள் பார்த்தீங்க அப்படின்னா, அவங்க வந்து துருக்கியிலேருந்து ஒரு விமானம் வந்து இங்கே வந்து எரிவாயு ஏற்றுறதுக்கு வருது, அங்கேருந்து எங்களுக்கு ஆயுதம் வந்தது அப்படிங்கிற மாதிரி ஒரு செய்தி வெளியிடுறாங்க. அதே மாதிரி சீனா எங்களுக்கு உதவ தயாராக இருக்காங்க அப்படிங்கிற மாதிரி செய்தி வெளி வெளியிடுறாங்க. சிந்து நதியிலிருந்து அந்த தண்ணியினால் அந்த ஒரு ஏரியே வறண்டு போச்சு, அங்கே இருக்கக்கூடிய மக்கள்லாம் வறுமையில் வாழ்கிறாங்க, விவசாயம்லாம் கெட்டு போச்சு அப்படிங்கிற மாதிரி செய்திகள்லாம் வெளியிடுறாங்க. இதெல்லாம் எதை காட்டுது சார்? சீ பாகிஸ்தான் இந்தியாவிட்டிருந்து எதை எதிர்பார்க்குதுன்னு நீங்கள் நினைக்கிறீங்க?
பாகிஸ்தான் அவர்களுடைய அவர்களுடைய அறிவிப்பு, அவர்களுடைய அறிக்கை அதெல்லாம் பார்க்கும் பொழுது அவர்கள் வந்து நீங்கள் எங்களை இப்படி வந்து எந்த விதமான ஆதாரமும் இல்லாத குற்றச்சாட்டுறதை நீங்கள் நிறுத்திடணும் அப்படின்றத அவங்க எதிர்பார்க்குறாங்க.
ம்.
முதல்ல இதை வந்து ஒரு மூன்றாவது நபர்கிட்டேயோ நாட்டுக்கிட்டேயோ அல்லது ஒரு ஒரு சுதந்திரமான ஒரு விசாரணை அமைப்புக்கிட்டேயோ நம்ம கொண்டு போய் இதை கொடுக்கணும்னு சொல்கிறாங்க. ரெண்டு நாடுமே வந்து ஒருத்தருக்கு ஒருத்தர் மேலே ஒருத்தர் போர் தொடுக்கக்கூடிய அல்லது நடத்தக்கூடிய இடத்துல இருக்கிறதா நான் நினைக்கல.
ம்.
அவர்கள் ரொம்ப பலவீனமாக இருக்கிறார்கள். நாம் ஒரு வளர்ச்சி பாதையில் நடந்துகிட்ருக்கோம். இந்த போர் அப்படின்னு திரும்பினோம்னா கண்டிப்பாக நமக்கு ஒரு பெரிய பின்னடைவு இருக்கும்.
ம்.
பொருளாதார ரீதியாக நம்ம திசை திருப்பப்படுவோம். அதனால் இதெல்லாம் நம்முடைய கவலைகள். இதை பற்றி தான் நம்ம திருப்பி திருப்பி உட்கார்ந்து பேசிகிட்டு இருக்கோம். பட் அதே நேரத்தில் இந்த கொடுமையான இந்த கொடூர தாக்குதல் கண்டிப்பாக இதற்கு வந்து ஒரு இதுக்கு ஒரு பதிலடியும் கொடுக்க வேண்டிய ஒரு நிலையில் நாம் இருக்கோம். அதனால் நமக்கு நம்முடைய நிலைமை ரொம்ப தர்ம சங்கடமான ஒரு நிலைமை.
ஓகே சார், இந்த இந்த பிரச்சனையை இந்தியாவுக்கும் பாகிஸ்தானுக்கும் இருக்கக்கூடிய பிரச்சனையை மற்ற நாடுகள் உபயோகப்படுத்த முயற்சி பண்ணுறாங்களா சார்? ஏன்னா இப்போ இந்தியா வந்து பாகிஸ்தான் மீது போர் தொடுத்தால் நாங்கள் வந்து வடகிழக்கு மாகாணங்களில் ஏழு மாநிலங்களை நாங்கள் கைப்பற்றுவோம் அப்படின்னு பங்களாதேஷை சேர்ந்த முன்னாள் அமைச்சர் ஒருத்தர் சொல்கிறாரு. இந்த பிரச்சனை மற்ற நாடுகளுக்கு வந்து ஒரு ஈஸியாக ரெண்டு நாடுகளையும் பிரச்சனை ஏற்படுத்தி நம்ம அதில் லாபம் சம்பாதிக்கலாம் அப்படிங்கிற மாதிரி இருக்கா சார்?
அந்த மாதிரி எந்த நாடும் லாபம் சம்பாதிக்கக்கூடிய அளவுக்கு வலுவாக இருக்கிறதா நான் நினைக்கல. பங்களாதேஷோடைய பழைய அமைச்சர் சொல்கிறதெல்லாம் நம்ம அவ்வளவு சீரியஸாக எடுத்துக்க வேண்டிய அவசியம் இல்லை. சீனாவோ அல்லது துருக்கியோ பாகிஸ்தானுடைய உதவிக்கு வரும்னு நான் நினைக்கல. இந்த போர் நட நடக்குமானால் பல நாடுகள் இந்த ரெண்டு நாட் நாட்டுக்கிட்டேயும் பேசி நீங்கள் வந்து டீஎஸ்கலேட் பண்ணணும், நீங்கள் இன்னும் பொறுமையாக நடந்துக்கணும், நீங்கள் ரெண்டு பேரும் போருக்கு போகக்கூடாது, நீங்கள் இன்னும் பக்குவமாகவும் பொறுப்போடும் நடந்து கொள்ள வேண்டும் என்று தான் எல்லா நாடுகளுமே நம்மகிட்ட பேசுவாங்க. யாரும் இவங்க ரெண்டு பேரும் அடிச்சுக்கிட்டா நமக்கு வந்து நல்லதுன்று நினைக்கிற மாதிரி இருக்கும்ன்ட்டு எனக்கு தோணலை.
trump அவர்கள் பதவியேற்று நூறு நாட்கள் ஆயிடுச்சு. இப்போ நம்ம தமிழ்நாட்டில் ஏதாவது ஒரு அரசாங்கம் ஆகி நூறு நாள் ஆச்சுன்னா நூறு ஆண்டுகள் போற்றும் நூறு நாள் சாதனை அப்படிங்கிற மாதிரி போஸ்டர்லாம் ஒட்டியிருப்பாங்க. இதே மாதிரி எதுவும் சாதனைகள் அமெரிக்காவில் நடந்திருக்கா? இல்லை இந்த நூறு நாட்களில் என்னென்ன மாற்றங்கள் நிகழ்ந்திருக்குன்னு நீங்கள் நினைக்கிறீங்க சார்?
சாதனை வேதனை ரெண்டுமே நடந்திருக்கு.
ம்.
பெரிய சாதனை அப்படின்னா வந்து அவர்களுடைய எல்லைகளை அவர் பாதுகாத்துக்கிட்டதை சொல்லலாம்.
ம்.
முன்னாடி வந்து ஒரு நாளைக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் ஒரு நாளைக்கு கிட்டத்தட்ட பத்தாயிரம் பேர் சட்டவிரோதமாக அமெரிக்காவுடைய எல்லைகளில், மெக்சிகோவுக்கும் அமெரிக்காவுக்கும் இடையில இருக்க அந்த எல்லைக்கும் எல்லையில் வந்து நிற்பதை அடைக்கலம் தேடுவதையும் சட்டவிரோதமாக அந்த நாட்டினுள் வருவதையும் விரும்பியதையும் நாம் பார்த்தோம். இன்னைக்கு ஒரு மாதம் முழுக்கவே எட்டாயிரம் பேருக்கு மேலே வரலை.
ம்.
ஏன்னா இது ஒரு மிகப்பெரிய சாதனை. இதை வந்து அவருடைய பிரச்சாரத்தின் போது அவர் இது இந்த எல்லைகளை பாதுகாக்கக்கூடிய வேலையை என்னால் மட்டும்தான் பண்ண முடியும் அப்படின்னு சொல்லி அவர் பரப்புரை செய்தார். அதுபடியே நடந்துக்கிட்டார். ஆனால் பணவீக்கத்தை குறைச்சிருவேன், விலைவாசியெல்லாம் குறையும் நான் வந்த பிறகு, கடுமையாக ஏறி இருக்கு அப்படின்லாம் பேசினார். அந்த மாதிரி பெரிய அளவில் குறையல. தின்பண்டங்களுடைய அல்லது உணவுப் பொருட்களுடைய விலைகள் பெரிய அளவில் குறையலை. அதே மாதிரி ஒரு ரெண்டு மூன்று நாட்களுக்கு முன்னாடி அவங்க கொடுத்த புள்ளி விவரப்படி அவர்களுடைய பொருளாதாரம் புள்ளி ஜீரோ மூன்று பர்சன்ட் குறைஞ்சு போயிடுச்சு, சுருங்கிடுச்சு. அதற்கு அவர் என்ன சொன்னார்னா, இது வந்து பைடன் இக்கானமியினுடைய தாக்கம், இவ்வளவு நாள் பைடன் ஆண்டதனுடைய வெளிப்பாடு இப்போவும் வந்து என்ன பீடிக்குது அப்படின்ற மாதிரி சொன்னார்.
ம்
அதற்கு எதிர்கட்சிக்காரர்கள் அப்படி கிடையாது, இது உங்கள் ஆட்சியினுடைய அவலம் அப்படின்னு சொன்னாங்க. ஸோ பணவீக்கத்தை பொறுத்த வரைக்கும் அவரால் அதை சாதிக்க முடியல. இந்த ரெண்டு முக்கியமான கொள்கைகளை வச்சு தான் அவர் வந்து அவருடைய தேர்தல் பிரச்சாரத்தை பண்ணார். அதுக்காகத்தான் மக்கள் அவருக்கு பெரிய அளவில் வாக்களித்தார்கள்னு நினைக்கிறேன். இது ரெண்டு நீங்கள் தள்ளிட்டு பார்த்தீங்கன்னா, அவர் வந்த பிறகு உலக பொருளாதார வர்த்தக உறவுகளில் முழுமையாக ஒரு சீர்கேடு நடந்திருப்பதை நீங்கள் பார்க்கலாம்.
ம்
ஒரு அமளி, கேயாஸ், தாறுமாறற்ற நிலை அவர் உருவாக்கியிருக்கார். முதல்ல வந்த உடனே என்ன பண்ணார், எல்லா நாடுகளுக்கும் பத்து சதவிகித இறக்குமதி வரி, எல்லா எல்லா நாடுகளுக்கும், அதாவது இந்த நாடு அந்த நாடுன்ட்டு அப்படின்லாம் எதுக்கும் விதிவிலக்கு கிடையாது. அவருடைய நட்பு நாடுகள், நேச நாடுகள், அண்டை நாடுகள், அவருடைய விரோதி நாடுகள் எல்லாருக்கும் குளோபலாக பத்து பர்சன்ட் டாரிஃப் அப்படின்னு சொன்னார்.
ம் ஓகே.
அதற்கு பிறகு என்ன பண்ணார் அதுக்கு பிறகு என்ன பண்ணார் அலுமினியம், அதுக்கப்புறம் ஸ்டீல், இந்த பொருட்களுக்கு இருபத்தைந்து சதவிகிதம் அவர்களுக்கு டாரிஃப் அப்படின்னு நியமித்தார். இது ரெண்டும் இருக்குது. அதற்கப்புறம் ஒரு ஒரு பட்டியல் கொண்டு வந்தார். அந்த பட்டியலில் ஒவ்வொரு நாடும் அமெரிக்கா மீது எத்தனை எத்தகைய வரிகளை விதிக்குதோ அதே வரிகளை நாம் விதிப்போம் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ இந்தியாவுக்கு வந்து இருபத்தி ஆறோ இருபத்தி ஏழு சதவிகிதமோ வரி விதிச்சிருக்காரு.
ஆமாம்.
சீனாவுக்கு நூற்றி நாற்பத்தஞ்சு சதவிகிதம்.
ம்
என்ன அவர்கள் அதற்கு பதிலடியாக அவர்களும் அவர்களுடைய வரி விதிப்பை உயர்த்தி விட்டார்கள். இப்போது பங்கு சந்தை வந்து பல நேரங்களில் கீழே விழுந்து எழுந்து நொண்டி அடிச்சுக்கிட்டு அவர் வந்த பிறகு இது வரைக்கும், இதற்கு முன்னாடி எழுபதுகளில் மட்டும்தான் இப்படி நடந்திருக்கு.
ம்
அதனால் பங்கு சந்தை வீழ்ச்சி என்பது நடந்திருக்கிறது. மக்களுக்கு பொருளாதாரத்தின் மீது ஒரு நம்பிக்கை, அவர்களுடைய வாழ்வு வளமாக இருக்கும், ஸ்திரமாக இருக்கும் என்ற நம்பிக்கை கொஞ்சம் கொஞ்சமாக குறைவதாக சொல்கிறார்கள். அவரை பற்றிய பாப்புலாரிட்டி ரேட்டிங், அவருக்கு எந்த அளவுக்கு அவர் பிரபலமாக இருக்கிறார் அப்படின்னு இப்போ நடந்த கடைசியாக நடந்த கருத்து கணிப்புப்படி அவருக்கு நாற்பது சதவிகிதம் தான் அப்ரூவல் ரேட்டிங் இருக்குது அப்படின்னு கண்டுபிடிச்சிருக்காங்க. ஆனால் அவருடைய கட்சிக்காரர்கள் மத்தியில் அவருக்கு பெருமளவு ஒரு வரவேற்பும் அவர் மீது ஒரு நம்பிக்கையும் இருப்பதை நாம் பார்க்கிறோம். இந்த இந்த நிலை வந்துட்டு இதற்கு முன்னாடி வந்து எழுபதுகளில் மட்டுமே இருந்த ஒரு நிலை, அப்போ இருந்த அதிபருக்கு மட்டுமே. ஸோ இப்படி ஒரு கலவையான ஒரு சூழலை நாம் அமெரிக்காவில் பார்க்கிறோம். அப்புறம் அவர் எடுத்த மற்ற அதிரடி முடிவுகளை நம்ம ஒவ்வொன்றா பார்க்கலாம். நான் அதை பற்றி பேசுகிறேன்.
ஓகே சார், ஃபஸ்ட்டு வந்து இந்த ரெசிப்ரோக்கல் டேக்ஸ் நீங்களே பேசியிருந்தீங்க. அது வந்து அவர் முதல்ல அறிவிச்சார், அதுக்கப்புறமா ஒரு மூன்று மாதத்துக்கு நிறுத்தி வச்சிருக்கேன்னு சொன்னார். இப்போ அதனால் எதுவும் பாசிட்டிவிட்டி எதுவும் வந்திருக்கா சார்? ஏதாவது
இல்லை, அதற்கப்புறம் பங்கு சந்தை அவர் அந்த தொண்ணூறு நாள் அதை நான் வந்து நிறுத்தி வச்சுருக்கேன், தாமதப்படுத்தி தான் அதை அறிமுகப்படுத்துவோம் அப்படின்னு சொன்ன பிறகு பங்கு சந்தை மீண்டும் பழைய ஒரு நிலைக்கு திரும்ப எத்தனிச்சது.
ம் ம்
இன்னைக்கு ஒரு கடந்த எட்டு ஒன்பது நாட்களாக பங்கு சந்தை ஒரு உயரத்திலேயே உச்சத்திலேயே இருக்கிறது.
ம்
ஆனால் அவர் வந்ததுக்கு முன்னாடி, அவருக்கு முன்னாடி இருந்த இடத்துக்கு இன்னும் பங்கு சந்தை போகவில்லை.
ம் ம்
பங்கு சந்தை ஒரு அஞ்சுலேருந்து ஆறு பர்சன்ட் கீழே விழுந்து தான் இருக்குது.
ஓகே.
இது இந்த மாதிரி நடந்தது நான் சொன்னபடி ஒரு ஐம்பது வருஷத்துக்கு முன்னாடி தான் இப்படி நடந்திருக்கு. அவர் வந்த வேகத்தில் அவர் மீது இருந்த பெரிய எதிர்பார்ப்பில் பங்கு சந்தை உயர்ந்தது. ஆனால் அவர் இந்த மாதிரி வந்து வரி விதிப்பை கொண்டு வந்த பிறகு அது அதல பாதாளத்துக்கு போய் கிட்டத்தட்ட பதினெட்டு பத்தொன்பது சதவிகிதம் வீழ்ச்சி அடைஞ்சு அதற்கப்புறம் இப்போ திருப்பி மேலே கொஞ்சம் கொஞ்சமாக வந்து இன்னும் இவர் வருவதற்கு முன்பாக இருந்த நிலைக்கு அது போகவில்லை.
ஓகே.
இல்லை ஃபெப்ரவரியில் இவர் வந்த பிறகு உச்சத்துக்கு தொட்டுச்சு இல்லையா, அந்த இடத்துக்கு திருப்பி இன்னும் போகிறதுக்கு இன்னும் நாள் ஆகும்.
ம் ம்
இவருடைய எண்ணம் என்னென்னா கிட்டத்தட்ட ஒரு பதினஞ்சு பதினேழு நாடுகளோடு அல்லது நாடுகள் இணைஞ்ச பிராந்திய அமைப்புகளோடு, ஐரோப்பிய யூனியன் மாதிரியான அவர்களோடு தனியாக அமெரிக்கா வர்த்தக பேச்சுவார்த்தைகளை நடத்திட்டு இருக்கு. அதில் இந்த ரெண்டு மூன்று நான்கு வாரங்களில் சீனாவோட ஒரு ஒரு ஒப்பந்தத்தை எட்டும் அப்படின்ற மாதிரி அவரே நம்புகிறாரு. அப்புறம் இன்னும் இந்த இந்த தொண்ணூறு நாட்கள் முடியறது முடியறதுக்குள்ள இந்த பதினஞ்சு பதினாறு நாடுகளோடு அவர்கள் பேச்சுவார்த்தை நடத்திட்டு இருக்காங்கல்ல, அங்கெல்லாம் ஒரு ஒரு ஒப்பந்தத்தை எட்டி விடுவார்கள் என்று எண்ணுகிறார்கள்.
ம்
ஜப்பானோட அந்த பேச்சுவார்த்தை நடந்துட்டு இருக்கு. ஆனால் அது ஒரு பெரிய அளவில் ஒரு முன்னேற்றம் அங்கே தெரியல.
ம்
இவர் இந்த அறிவிப்பெல்லாம் பண்ண பிறகு ரெண்டு நாடுகள், இஸ்ரேல் வந்து அவர்களுடைய வரி விதிப்பை பூஜ்ஜியத்துக்கு கொண்டு வந்துட்டாங்க. அமெரிக்காவுக்கு அவர்கள் அமெரிக்காவிலிருந்து இறக்குமதி செய்யக்கூடிய பொருட்களுக்கு எந்த வரி விதிப்பும் இல்லை என்று இஸ்ரேல் உடனே அறிவித்து விட்டது. ஏறக்குறைய அந்த இடத்துல தான் வந்து வியட்நாமும் இருக்குது. வியட்நாமுக்கு நாற்பத்தாறு சதவிகிதம் அவர் வரி விதிச்சிருக்காரு. சமீபத்தில் ஒரு மூணு நாள் முன்னாடி அவருடைய காமர்ஸ் செக்ரட்டரி, வர்த்தக செயலாளர், ஒரு நாட்டோடு நாங்கள் வந்து ரொம்ப நெருங்கிட்டோம், அவர்களோட ஒப்பந்தத்தை இன்னும் கொஞ்ச நாளில் நாங்கள் அறிவிக்கிற இடத்துல இருக்கிறோம் அப்படின்னு சொன்னாங்க. அந்த நாடு இந்தியாவாக இருக்கும்ன்ட்டு பல பேர் நம்புகிறாங்க.
ம்
அது நமக்கு ஒரு பெரிய ஒரு பெரிய நல்ல ஒரு வழியை ஏற்படுத்தி தரும்னு நான் நினைக்கிறேன். இப்போவே ஆப்பிளோடைய ஐஃபோன் எல்லாம் சீனாவிலிருந்து அங்கே முழுமையாக தயார் பண்ணுறதை வந்து இந்தியாவுக்கு மாற்ற போகிறாங்க.
ம்
இங்கே இது வரைக்கும் அவர்கள் இந்த இந்த வரி விதிப்பெல்லாம் அவர் அறிவித்த பிறகு இந்தியாவிலிருந்தும் வியட்நாமிலிருந்தும் நிறைய ஃபோன்களை தெரிவிச்சிருக்காங்க அமெரிக்காவுக்கு.
ம்
ரெண்டு நாள் முன்னாடி அவர் டிம் குக் பேசும்பொழுது கூட என்ன சொல்லியிருக்காரு, அமெரிக்காவுக்கு தெரிவிக்கக்கூடிய ஐஃபோன் எல்லாம் இந்தியாவிலிருந்து, சீனாவை தவிர மற்ற இடங்கள்லேருந்து, குறிப்பாக இந்தியாவிலிருந்து கொண்டு வரணுன்ற எண்ணத்தில் நாங்கள் இருக்கோம் அப்படின்னு நினைக்கிறாங்க. அது ஒரு ஒரு வருஷத்தில் நடந்துடும். இந்த சீனாவோடு அவர்கள் வர்த்தகத்தை குறைத்து கொள்வது என்பது இந்தியாவிற்கு ஒரு வழியை ஏற்படுத்தக்கூடிய ஒரு நிலையை உருவாக்கும் என்பது என்னுடைய எண்ணம்.
சார், எங்கள் எல்லாருக்கும், அதாவது பொதுவாக எல்லாருக்கும் தெரியக்கூடிய விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, trump அவர்கள் இந்த டேக்ஸை கொண்டு வந்துட்டாரு. இப்போ நீங்கள் சொல்லும் பொழுது எங்களுக்கு தெரிய இது வர்ற விஷயம், அவர் வந்து எல்லைகளை பாதுகாத்துக்கிட்டாரு அப்படின்னு தெரியுது. இதை தவிர்த்து வேற என்னென்ன விஷயங்கள் முக்கியமாக அமெரிக்காவில் நடந்திருக்கு சார்?
அவர் பிரச்சாரத்தின் போதும் சரி, அதற்கு பிறகு அவர் அதிபரான பிறகும் சரி, பனாமா கால்வாயை வந்துட்டு அது எங்களுக்கு தான் சொந்தம், அதை நாங்கள் வந்து சொந்தம் கொண்டாடுவோம் அப்படின்னு சொன்னார்.
ம்
அதுக்கப்புறம் கனடா வந்து ஐம்பத்தோராவது மாநிலமாக இணைக்கப்படணும் அப்படின்னும் பேசினார்.
இணைக்கப்படும்.
அதுக்கப்புறம் கிரீன்லாண்டு வந்து அமெரிக்காவோடு இருக்க வேண்டியது, அதை நாங்கள் வந்து தாக்குதல் பண்ணி கூட வேணும்னா பிடிக்கணும்னா பிடிச்சிருவோம் அப்படின்னும் பேசினார். இதனுடைய வெளிப்பாடு என்னென்னா, ஒரு ஒரு வாரம் முன்னாடி மார்க் கார்னின்னு சொல்லிட்டு கனடாவுடைய தேர்தலில் இவரை எதிர்த்து இவர் இந்த மாதிரி ஐம்பத்தோராவது மாநிலமாக கனடாவை நான் அமெரிக்காவோடு இணைத்து கொள்வேன் அப்படின்னு சொன்னதை எதிர்த்து பிரச்சாரம் பண்ணவரை இன்னைக்கு அந்த நாட்டினுடைய பிரதமராக தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்கிறார். இந்த வர செவ்வாய்க்கிழமை ரெண்டு பேரும் சந்திக்க போகிறாங்க.
ம் ம்
அவர் வந்து அரசியல்வாதியே கிடையாது. அவர் ட்ரூடோன்ட்டு ஒருத்தர் அதுக்கு முன்னாடி இருந்தார். ட்ரூடோவுக்கும் ட்ரம்ப்புக்கும் ஏழாம் பொருத்தமாக இருந்துச்சு.
ம்
அவர் இருக்கும் பொழுதே அவரை பலமுறை வந்துட்டு அவரை கவர்னர் ட்ரூடோ, கனடா வந்து ஒரு மாநிலம், அந்த மாநிலத்தினுடைய தலைவர் வந்து ஒரு கவர்னர், அது ஒரு நாடு கிடையாது, அவர் அதிபர் கிடையாதுன்ற மாதிரி கவர்னர் ட்ரூடோ அப்படின்ட்டு trump அவரை கூப்பிட்டதெல்லாம் நடந்துச்சு.
ம் ம்
அவர் அவருடைய கட்சியினுடைய அவருடைய கட்சி வந்து லிபரல் பார்ட்டி, அந்த பார்ட்டியிலிருந்து அவர் அதனுடைய தலைமை பொறுப்பிலிருந்து இறங்கிட்டார், பிரதமராகவும் இறங்கிட்டார். இவர் இந்த மார்க் கார்னி கனடாவுடைய சென்ட்ரல் பேங்க்குடைய தலைவராக இருந்தவர் ஒரு காலத்தில், பேங்க் ஆஃப் இங்கிலாண்டுடைய தலைவராக இருந்தவர் இன்னொரு காலத்தில். அவர் ஒரு பெரிய பொருளாதார மேதைன்னு வச்சுக்கலாமே. அவர் வந்து University of Oxford, University of Harvard இங்கே ரெண்டுமே படித்தவர். அவர் ட்ரூடோ இறங்கின உடனே அந்த இடத்துக்கு வந்தார். அந்த இடத்துக்கு வந்துட்டு ட்ரூடோ தலைமையில் இந்த தேர்தல் நடந்திருந்தால் லிபரல் தோற்று போயிருப்பாங்க. அவர்கள் வந்துட்டு கிட்டத்தட்ட அவர்களுக்கு இருபத்தோரு சதவிகிதமோ என்னமோ தான் வந்து அவர்களுக்கு ஆதரவு இருந்துச்சு. இவர்களுடைய எதிர்கட்சியான கன்சர்வேட்டிவ்ஸ்க்கு நாற்பத்தெட்டு சதவீதத்துக்கு மேலே ஆதரவு இருந்துச்சு. ஆனால் இந்த trump கனடாவை பற்றி இப்படி சொல்ல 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 இந்த மார்க் கார்னி, தோற்று போகும் கட்சியினுடைய தலைவராக வந்திருந்த மார்க் கார்னி இந்த தேர்தலை அவருக்கு சாதகமாக மாற்றிவிட்டார். தேர்தல் பிரச்சாரத்தில் இவர் வந்து trump நம்முடைய நாடு, நம்முடைய நிலம், நிலவளங்கள், நம்முடைய தண்ணீர், இது எல்லாத்துக்கும் ஆசைப்படுறாரு, நம்மளை துண்டாடணும்னு நினைக்கிறாரு, நம்மளை துண்டாடிட்டு அவர் சொந்தம் கொண்டாடணும்னு நினைக்கிறார் இந்த நாட்டை, அதை நான் ஒருபோதும் அனுமதிக்க மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு அவர் பேசினது பெரிய அளவில் ஒரு வரவேற்பை தந்து மூணு நாலு சீட்டு தான் அவருக்கு குறைவாக இருக்குது இப்போது மெஜாரிட்டிக்கு. அதை அவர் மற்ற ஆதரவு கட்சிகள்கிட்டருந்து வாங்கிட போகிறாரு. அவர் பிரதமராக பதவியேற்றுக்கொள்ள போகிறார், ஏற்றுக்கொண்டார். அவர் செவ்வாய் அன்னைக்கு பார்க்க போகிறாரு. அவங்க கனடாவும் மெக்சிகோவும் தான் அமெரிக்காவினுடைய ரெண்டு மிகப்பெரிய வர்த்தக நாடுகள், முதல் ரெண்டு இடத்துல இருக்கிற நாடுகள். அதற்கு பிறகு தான் சீனா. அதனால் ஒரு தேர்தல் முடிவே ஒரு ஒரு வெளிநாட்டில் நடக்கக்கூடிய ஒரு தேர்தல் முடிவு trump தீர்மான ட்ரம்ப்பை மையமாக வைத்து நடக்கக்கூடிய தேர்தலாக மாறி இருக்கிறது. இதுதான் ஏறக்குறைய ஆஸ்திரேலியாவிலையும் அதான் நிலைமை இன்னைக்கு. அந்த அளவுக்கு உண்மையிலேயே அவர் ஒரு ஒரு உலக அளவிலான பேசப்படுற ஒரு பேசு பொருளாக trump மாறி இருக்கார். இது ஒரு பக்கம். இப்போ உள்ளுக்குள்ள வேற என்னெல்லாம் அவர் பண்ணியிருக்காருன்னா, யூனிவர்சிட்டி ஆஃப் கொலம்பியா, கொலம்பியா யூனிவர்சிட்டிக்கு வந்துட்டு நாங்கள் சொல்கிறதெல்லாம் நீங்கள் கேட்கலைன்னா உங்கள் கேம்பஸ் உள்ள உங்கள் வளாகத்தின் உள்ள நடக்கக்கூடிய போராட்டங்களை நீங்கள் எப்படி கையாளணும்னு நாங்கள் சொல்லுவோம். அந்த மாதிரி நீங்கள் கையாளலைன்னா நானூறு மில்லியன் டாலர் உங்களுக்கு தர வேண்டிய நிதி உதவியை நாங்கள் தரமாட்டோம்னு சொன்ன உடனே அந்த யூனிவர்சிட்டி நீங்கள் சொல்கிறபடி கேட்டுக்கிறோன்னு சொல்லிடுச்சு. அதே மாதிரி Penn U U Penn University of Pennsylvania அவர்களும் இறங்கி வந்திருக்கிறார்கள். இறங்கி வராத ஒரே பல்கலைக்கழகம் ஹார்வர்ட் பல்கலைக்கழகம். உடனே இவர் என்ன பண்ணிட்டாரு, அதற்கு வதி வரி விலக்கு அந்தஸ்து உண்டு இந்த மாதிரி பல்கலைக்கழகங்களுக்கு, அந்த அந்தஸ்தை நீக்க முடியுமான்ற இடத்துக்கு போயிருக்கார். அதை நீக்கிடுவேனும் இப்போ வந்து அச்சுறுத்தியிருக்கார். அதை நம்ம பார்க்க போகிறோம். அதற்கு பிறகு யூஎஸ்எய்டுன்னு சொல்லிட்டு ஒரு அரசு மனிதாபிமான, அதாவது அமெரிக்க அரசனுடைய மனிதாபிமான அங்கம்னு வச்சுக்கோங்களேன் அது. அப்புறம் யூஎஸ் சென்டர் ஃபார் குளோபல் மீடியான்ட்டு அதே மாதிரி இன்னொன்று, இந்த ரெண்டுத்தையும் பெரிய அளவில் முடக்கிட்டாங்க. அதே மாதிரி பிபிஎஸ்ன்னு சொல்லிட்டு அப்புறம் என்பிஆர்னு சொல்லிட்டு ரெண்டு, நம்ம பிபிசி மாதிரி ரெண்டு இண்டிபெண்ட் மீடியா ஆர்கனைசேஷன்ஸ் அமெரிக்காவில் இருக்குது. அதுக்கு ஃபண்டிங் கொடுக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டு அந்த நடவடிக்கை எடுத்திருக்கார், அதை முடக்கணுன்ட்டு. அதாவது எல்லாமே இடதுசாரி கொஞ்சம் பரவலான பரந்த நோக்குடைய பல அமைப்புகளை இவர்கள் அதை நசுக்க நசுக்க வேண்டும் நினைக்கிறாங்க. ஏன்னா இவருக்கு எதிரானது அந்த அமைப்புகள் அப்படின்னு அவர் நினைக்கிறார். அதே மாதிரி இவர் இவர் மேலே தொடுக்கப்பட்ட வழக்குகள் நாலு வழக்குகளில் அவருக்கு அவர் மேலே தொடர்ந்து நடந்துட்டு இருந்துச்சு. அந்த வழக்குகளுக்கு ஆதரவாக இருந்த சட்ட நிறுவனங்கள், லா ஃபர்ம்ஸ், அவர்களை மிரட்டி ஒரு ஒரு லா ஃபர்மோட ஒப்பந்தம் இந்த மாதிரி இவர் சொல்கிறபடி தான் அந்த லா ஃபர்ம் இனிமேல் நடக்கணுன்ற மாதிரியெல்லாம் எழுதி வாங்கியிருக்கார். இது தவிர கிட்டத்தட்ட எழுபத்தையாயிரம் ஃபெடரல் ஒர்க்கர்ஸ், அரசு பணியாளர்களை அவர்களை நீங்கள் வேலையை விட்டு நீங்கள் போயிடுங்கன்ட்டு ஒரு ஒரு கோல்டன் ஹேண்ட்ஷேக் இது வந்து இவர் கொண்டு வந்தது, இலான் மஸ்க். நீங்கள் நீங்களே வேலையை விட்டு போகலைன்னா, ஏன்னா இவர்கள் வந்து ஒரு இருபது சதவிகிதம் அரசு பணியாளர்களுடைய எண்ணிக்கையை குறைக்க வேண்டும் என்று ஆசைப்படுகிறார்கள். அதுக்கு உங்களுக்கு ஒரு வாய்ப்பு தராங்க, நீங்களே போகலாம், இல்லை நாங்கள் உங்களை அனுப்பிடுவோம், நீங்கள் போனீங்கன்னா இப்போது உங்களுக்கு எட்டு மாதமோ என்னமோ சம்பளம் தரோம் அப்படின்ட்டு எழுபத்தி ஆயிரம் பேர் அதை ஒத்துக்கிட்டாங்க, அவங்க போகிறாங்க. ஸோ பல்கலைக்கழகங்கள், சட்ட நிறுவனங்கள், இது தவிர இது வரைக்கும் அவர் எத்தனை பேரை நாடு கடத்தியிருக்காருன்னா ஒரு லட்சத்தி முப்பதாயிரம் பேருக்கு மேலே நாடு கடத்தியிருக்கார்.
இந்தியர்கள் உட்பட.
ஆமாம், இந்தியர்கள் உட்பட. இந்தியர்கள் நூற்றுக்கணக்கில் வந்திருக்காங்க. பட் இது வரைக்கும் அவர் வந்த பிறகு இது வந்து பெரிய நம்பர்லாம் கிடையாது. இதே மாதிரி முன்னாடியே நடந்திருக்கு, இதே இந்த நம்பர்ஸ் தான், அதே தான் அவரும் பண்ணியிருக்கார். ஆனால் இதில் சில பேர் அவர்கள் எந்த குற்றமும் சுமத்தப்படாமலேயே அவர்கள் நாடு கடத்தப்பட்டிருக்கிறார்கள். அப்புறம் இன்னொரு ஒரு புதுமை என்னென்னா, அமெரிக்காவில் கிரீன் கார்டு வைத்திருப்பவர்கள், அதாவது நிரந்தர குடியேறிகள் அப்படின்னு அவர்கள் ஒரு அந்தஸ்து வச்சுருக்காங்க. அது வந்து குடிகள் கிடையாது, குடிகளுக்கு அடுத்த நிலையில் இருக்கிறது. அந்த மாதிரியாக இருந்து ஒரு ஒருத்தரையே அவர் வந்து ஒரு வெனிசுவேலன், அவர் மேரிலண்டை சேர்ந்தவர், ஒரு முப்பது முப்பது வயசு இளைஞர். அவரை தவறுதலாக இவர்கள் அனுப்பிவிட்டார்கள். சுப்ரீம் கோர்ட் வந்து நீங்கள் அவரை திரும்ப கொண்டு வாங்கன்னு சொன்ன பிறகும் கூட அவர் அதை செய்யலை. அவர் எங்கே எந்த ஜெயிலில் வச்சுருக்காங்கன்னா, எல் சால்வடார்னு வேற ஒரு நாடு இருக்குது. அந்த நாட்டில் ஒரு ஒரு மேக்சிமம் பாதுகாப்பு சிறை இருக்குது. அது உள்ளே நீங்கள் போனீங்கன்னா உங்களுடைய உங்களுடைய நம்பிக்கையெல்லாம் கம்ப்ளீட்டாக தவிடுபொடி ஆகிடும். நீங்கள் அதிலிருந்து வெளியே வரவே முடியாத ஒரு நிலை. அந்த இடத்துல தனிமைச் சிறையில் அந்த பையனை பிடிச்சு வச்சிருக்கிறதாக, அந்த மனிதரை பிடித்து வைத்திருப்பதாக நமக்கு செய்திகள் வருது. அதனால் கீழ்கோர்ட்டுகள் தரக்கூடிய தண்டனைகள் அல்லது தீர்ப்புகள் இது எதையும் அவர் மதிக்கிற மாதிரி இல்லை. அவர் வந்து அவர் நினச்சதை தான் பண்ணுறார். அவருக்கு பெரிய எதிர்ப்பு இருக்கா மாதிரி தெரியல. எதிர இருக்கக்கூடிய எதிர்ப்பாக இருக்கக்கூடிய ஜனநாயக கட்சி ரொம்ப பலவீனமாக இருக்கிறது. இதுதான் அமெரிக்காவினுடைய. அதுக்கப்புறம் மாணவர்கள், அதாவது இந்த இஸ்ரேல் காசா போகிறப்போ இஸ்ரேல் இஸ்ரேலுக்கு எதிர்ப்பு குரல் கொடுத்த பல மாணவர்கள், அவர்களை அவர் வந்து கைது செய்து அவர்களை பல அவர்களுக்கு டூ ப்ராசஸே இல்லாமல் அவர்களை கொண்டு போய் அடைச்சி வச்சுருக்காங்க. அவர்களுடைய வக்கீல்கள் அவர்கள் எங்கே இருக்காங்கன்னு முதல்ல கண்டுபிடிக்கணும். அதற்கு பிறகுதான் அவர்கள் நீதிமன்றத்திற்கு கொண்டு போக முடியும். கிட்டத்தட்ட ஆயிரத்தி சில்லற மாணவர்களை அவர்களுடைய வீசாவை ரத்து பண்ணி அவர்களை திருப்பி அனுப்புறதுக்கான முயற்சியிலையும் அமெரிக்கா இருக்குது. அதனால் ஒரு ஒரு மாதிரி ஒரு ஒரு அமளி, ஒரு ஒரு நிலை குலைந்த ஒரு நிலையை வந்து அவர் ஏற்படுத்தியிருக்கார்.
ஓகே சார், எங்களோடு இணைந்து உங்களுடைய கருத்துக்களை பகிர்ந்ததுக்கு ரொம்ப நன்றி.
கண்டிப்பாக இது வந்து ஒரு போர் நடக்கும், மற்றும் இந்தியா வெற்றி பெறுங்கிறது தான். இந்தியாவோட வந்து இந்த வருடத்துக்கு உண்டான வருட பலன்னு பார்த்தீங்கன்னாக்கா வியாபாரம் நல்லபடியாக இருக்கும், இந்த போரும் சேர்ந்து நடக்கும்.
கொரோனா தொற்று திருப்பி வரப்போகுது அப்படின்னு சொல்லிட்டு திருப்பி வர வாய்ப்பு இருக்கா சார்?
இந்த மாதிரி ஆன்மீகம் மற்றும் ஜோதிடம் சார்ந்த இன்னும் பல வீடியோக்கள் பார்க்கணுமா? மறக்காம திருவருள் டிவிக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. திருவருள் டிவியுடைய சேனல் லிங்க் இந்த வீடியோடைய டிஸ்கிரிப்ஷன்ல இருக்கு.